வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாத டெக்ஸ்டைல்ஸ் இருந்து பேசுறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, Siddharth பிராண்டில் நம்ம சில்க் saree பார்க்க போறோம். ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறது. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்து இந்த ஆரஞ்சு கலரும் கலந்த மாதிரி saree.
உங்களுக்கு colour.
ஒரு saree நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். சாரியில பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரிண்ட் மிஸ்டேக் இருக்கும். சாரியில பிளவுஸ் பார்த்தா உங்களுக்கு பர்பிள் கலர்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸு. சாரியோட பல்லு டிசைன் இருக்கு, பிளவுஸுமே இருக்கு. இந்த சின்ன சின்ன பிரிண்ட் மிஸ்டேக்னால தான் நமக்கு வந்து 450க்கு நாங்கள் கொடுக்குறோம். இது ஃப்ரீ ஷிப்பிங்கோட நீங்கள் சாரி எடுத்துக்கலாம். இது Siddharthல நம்ம வந்து சில்க் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்னே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க.
பிளாக்கு, இது ரொம்ப டார்க் பிளாக் கிடையாது, ஆஷ் கலர் கலந்த ஒரு பிளாக்கு. சாரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிளாக்ல தான் உங்களுக்கு பிளவுஸ் வரும். சாரியில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு கலர். இதுதான் பல்லு டிசைன். சாரியில் பிளவுஸ் பிளைனாக கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. கலர் நல்ல ஒரு டார்க் பீச் கலரும் உங்களுக்கு லைட் கோல்டன் கலரும் கலந்த மாதிரி சாரி.
நெக்ஸ்ட் பாருங்க பீச்.
சாரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன பிரிண்ட் மிஸ்டேக் இருக்கும், அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. ரொம்ப உங்களுக்கு உள்ளதான் இருக்கும், வெளியில் அவ்வளோவா தெரியாது. சாரி ரொம்பவே அழகான ஒரு கலர். Siddharth பிராண்டட் பேரே போட்டிருக்கோம். சாரியில் பல்லு டிசைன் உங்களுக்கு ப்ளவுஸுமே இருக்கு. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆஷ் கலர் உங்களுக்கு ஆரஞ்சு, டார்க் ஆரஞ்சு கலரும் கலந்த மாதிரி சாரி.
நெக்ஸ்ட் பாருங்க.
சாரியில் சின்ன சின்ன பிரிண்ட் மிஸ்டேக் இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு சாரி. இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். சாரியோட கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கு ஆஷ் கலர். பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரியுமே உங்களுக்கு ஃபுல் சாரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. பர்பிள் கலர் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நெக்ஸ்ட் பாருங்க.
சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 மட்டும்தான் சாரியோட ப்ரைஸு. வெளியில் பார்த்தா இது வந்து 550க்கு சேல் பண்ணுறாங்க. நம்ம 450 தான். அது ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரி எடுத்துக்கலாம். சாரி வந்து உங்களுக்கு Siddharthல சில்க் சாரி, ரொம்பவே அழகான ஒரு கலர். சாரியில் ப்ளவுஸ் இருக்குது, பல்லு டிசைன் இருக்குது. சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன். ஒரு சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். மல்டி கலரில் உங்களுக்கு பல்லு டிசைன் வந்திருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். ரொம்பவே அழகான ஒரு கலர், பர்பிள் கலர். சாரியில் பல்லு டிசைன் சூப்பராக இருக்கும். இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். ரொம்பவே அழகான ஒரு colour, purple colour, light purple colour தான். சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்குது, ப்ளவுஸுமே இருக்குது. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு.
ப்ரைஸ் உங்களுக்கு 450 மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஒரு கலர் கோல்டன் கலரும் உங்களுக்கு கிரீன் கலர், நிறைய கலர்ஸ் இதில் வந்து கலர் ஆடாக இருக்கு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக.
ரொம்பவே சூப்பர் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான ஒரு டிசைன். பிளாக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டார்க் பிளாக் கிடையாது, லைட் கொஞ்சம் ஆஷ் கலர் கலந்த ஒரு பிளாக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். சாரியில் ப்ளவுஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். Siddharth பிராண்டில் நம்ம சில்க் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர். இது டெம்பிள் டிசைன்ஸ்ல உங்களுக்கு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கலர்ஸ் பார்த்தா ஒரு ஏலக்காய் கலர். சேலை பல்லு டிசைன், ப்ளவுஸுமே இருக்குது. பிளைனாக வந்திருக்கு ப்ளவுஸு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது, மடிப்பு கலைஞ்சிரும். சேலையில் பார்த்தா உங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு டெம்பிள் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சின்ன பார்டர் வேறு வந்திருக்கு. சாரியில் ப்ளவுஸ் பார்த்துடலாம். இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸ், பிளைனாக வந்திருக்கு. சாரி ஓப்பன் பண்ண முடியல. ப்ரைஸ் உங்களுக்கு 450 மட்டுமே. சின்ன சின்ன மைல்டு, ரொம்பலாம் இருக்காது, சின்ன சின்னதாக ஒரு கோடு மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும், அவ்வளோதான். இதில் வந்து டேமேஜஸ் எதுவும் கிடையாது. ப்ரைஸ் உங்களுக்கு 450 மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட்
பார்த்தீங்கன்னா dark peach colour. Peach colour உங்களுக்கு பிங்க் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் பல்லு டிசைன் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். டெசர் இருக்குது சாரியில், ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும். இது வந்து Siddharthல நம்ம சில்க் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பார்டர் உங்களுக்கு ரொம்பவே க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. டார்க்கு பிங்க்கு, பேபி பிங்க்கில் டார்க் பேபி பிங்க்கு, ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும் கிளாத்து. ப்ரைஸ் உங்களுக்கு 450 மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
Dark violet colour. Violet colour உங்களுக்கு கோல்டன் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரியில் டசர் வந்திருக்கு. எல்லா சாரிலுமே ஒரு சில சில டசர் கொடுத்துருக்காங்க. சாரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரியோட கிளாத் பார்த்தா உங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு கிளாத்து, சில்கில் வந்திருக்கு சாரி. ப்ரைஸ் உங்களுக்கு 450 மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீச்
கலர் பீச் கலரும் உங்களுக்கு கோல்டன் கலரும் லைட் ஆஷ் கலரும் கலந்த மாதிரி சாரி. கிளாத் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைனில் இந்த மாதிரி பேர் Siddharthன்னு பிராண்டட் பேர் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன மைல்டு மிஸ்டேக் இருக்கும். அதனால தான் நமக்கு கம்மியான ப்ரைஸில் கிடச்சிருக்கு. சாரியில் பல்லு டிசைன் இருக்குது, ப்ளவுஸுமே இருக்குது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Siddharthல ஃபுல் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ. ஸ்கை ப்ளூக்கு காம்பினேஷன் பார்த்தா உங்களுக்கு டார்க் வைலட் கலர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு கலர். இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். சாரியில் ப்ளவுஸுமே இருக்குது. இதுதான் பிளைனாக வந்திருக்கு ப்ளவுஸு, ரொம்பவே அழகாக இருக்குது.
சாரியில் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து 450 மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர்.
நெக்ஸ்ட் பண்ணுங்க.
ஒயிட் கலர் உங்களுக்கு பர்பிள் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். சாரியோட பல்லு டிசைன், பிளவுஸும் பார்த்துடலாம். சாரியோட கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கு ஒயிட் கலரும் பர்பிள் கலரும் கலக்கும் போது அவ்வளோ ஒரு அழகா இருக்கு சாரி. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸு. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 450 மட்டுமே, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு கொண்டே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நம்ம கலெக்ஷன்ஸ்லாம்.
பார்த்தாச்சு. கலெக்ஷன்ஸ் போய் பார்த்தா உங்களுக்கு Siddharth பிராண்டில் நம்ம சில்க் saree பார்த்துருக்கோம். இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு கொண்டே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.